பாருங்க, அடுத்து நமக்கு என்னங்கிறதா இங்க ரொம்ப முக்கியம். இதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வார்த்தை. அடுத்த வசனத்தை வாசிங்க.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும்.
இயேசு கிறிஸ்து இதை சொல்லும்போது ஒரு முக்கியமான வசனத்தை சொல்லுகிறார். அடிக்கடி சிலருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். இந்த தமிழ் நம்ம வச்சிருக்கிற இந்த வேதாகமம் உண்மையிலே எபிரேய கிரேக்க மொழியிலிருந்து தான் மொழிபெயர்க்கப்பட்டதா? எனக்கு நிறைய பேர் கேள்வி கேட்டே இருப்பாங்க. உண்மையிலே இந்த பைபிள் வந்து கிரேக்க மொழியிலிருந்து தான் மொழிபெயர்க்கப்பட்டதா, அது ஏதோ கேஜேவி வெர்ஷன்ல இருந்து மொழிபெயர்க்கப்பட்ட மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாங்க. உண்மை அதல்ல. இது உண்மையிலே எபிரேய கிரேக்க பாஷையிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டது தான். ஆனா வெறும் அந்த இதை மட்டும் மக்கள் பார்க்க மாட்டாங்க. மொழிபெயர்ப்பாளர்கள் நிறைய இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனை ரெஃபர் பண்ணுவாங்க, லத்தீன், ஜெர்மன், இப்படி நிறைய மொழிகளை ரெஃபர் பண்ணி ஒரு வசனம் எப்படியெல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ நாம வாசிச்ச இந்த வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். இது நேரடியாக கிரேக்க மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டதுங்கிறதுக்கு ஆதாரமான வசனமும் கூட. எந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனும் கூட இந்த அளவுக்கு தெளிவாக வார்த்தையை கொடுக்கவில்லை. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? இந்த வசனத்தை திரும்ப வாசிங்க.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் இருக்கு பாத்தீங்களா? இந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா டுடேங்கிற வார்த்தை இருக்கும், இன்றைக்கு எங்களுக்கு தாங்க. ஆனா வேண்டிய ஆகாரத்தை அப்படிங்கிற இடத்துல டெய்லி பிரெட்னு மொழிபெயர்த்திருப்பாங்க. அது அந்த காலத்துல இருந்த ஒரு இங்கிலீஷ், அதாவது டெய்லி சாப்பிடக்கூடிய ரொட்டீனான ஒரு சாப்பாடு, அன்றாடம் சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு, அதைத்தான் Daily Bread. திடீர்னு ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி நாள் வந்துச்சுன்னா அன்னைக்கு டெய்லி சாப்பிட்ற சாப்பிட்டா என்ன செய்ய மாட்டோம், சாப்பிட மாட்டோம். எங்கள் வீட்டில் அந்த காலத்துல எல்லாம் தீபாவளி கிறிஸ்துமஸுக்கு தான் இட்லியே சுடுவாங்க. அப்புறம் என்ன சேமியா தெரியுங்களா? இப்ப எல்லாம் அதை பார்த்தாலே ஓடுறோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சேமியா ஏதாவது ஃபங்க்ஷன், இன்னைக்கு சேமியா செய்யலாம். ஒரு நாள் ஸ்கூல்ல என் ஃப்ரெண்டை வீட்டுக்கு கூட்டு போயிருந்தேன். எங்க அம்மா என்னடான்னா, ஏ ஃப்ரெண்டு வந்திருக்கிறான்னு சேமியா செய்யறாங்க. அவன் என்னடான்னா, இதை எதுக்குடா செஞ்சு வச்சிருக்கிறீங்க அப்படிங்க. எங்களுக்கு அது வருஷத்துல என்னைக்கே ஒரு நாள் செய்யற ஐட்டம் அது. அந்த காலத்துல அப்படித்தான் தெரிஞ்சோம் நாங்க. இந்த இட்லி அப்புறம் இந்த மாதிரி சில விஷயங்களை என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்கக்கூடிய ஒன்று Daily Bread. இதை வச்சுதான் அந்த அனுதினம் மன்னா இந்த மாதிரி இதெல்லாம் வந்தது. ஆனா உண்மையிலே அந்த இடத்துல என்ன வார்த்தை இருக்கிறது, அதனுடைய அந்த கிரேக்க மொழிபெயர்ப்பு இணையத்துல நீங்க அடிச்சு பார்த்தீங்கன்னா லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் அப்படி அடிச்சு பார்க்கணும். எப்பவுமே அதை நீங்க வாசிக்கணும், லிட்ரலா என்ன இருக்குன்னு இருக்கணும். சரியா? ஆங்கிலம் தெரிஞ்சா நீங்க எளிதாக அதை வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில சத்தியங்கள் இன்னும் புரிபடும். பாருங்க, அதனுடைய அந்த கிரேக்க மொழியினுடைய அந்த லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, give us today அவர் அப்பாயிண்டட் பிரெட்னு இருக்கு. அந்த அப்பாயிண்டடுங்கிற வார்த்தை தான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. Give us today our daily பிரெட்னு அதை என்ன பண்ணியிருப்பாங்க, மொழிபெயர்த்திருப்பாங்க. ஆனா உண்மையிலே கிரேக்க வார்த்தையில என்ன இருக்குன்னா, அதனாலதான் லிட்ரல் டிரான்ஸ்லேட்டுடைய இருக்கக்கூடிய எல்லா பைபிள்லையும் என்ன போட்டிருக்குன்னா அப்பாயிண்டட் பிரெட்னு போட்டிருக்கும். அப்படின்னா இன்னைக்கு எனக்கு என்ன சாப்பாடுன்னு நீங்க எதை அப்பாயிண்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்களோ, நியமிச்சு வச்சிருக்கிறீங்களோ, அது கருவாட்டு குழம்பா இருந்தாலும் சரி ஆண்டவரே, அது மட்டன் சுக்காவா இருந்தாலும் சரி ஆண்டவரே, நம்ம நினைப்பெல்லாம் ஆண்டவர் அப்படித்தான் அப்பாயிண்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு போல் இருக்கு. மானே, இது என் மனசுல கூட தோணலையே. உனக்கு பழைய சோறும் மிளகாயும் அல்லவா நான் அப்பாயிண்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், ஆனா உன்னுடைய நினைப்பெல்லாம் எப்படி இருக்கு? கருவாட்டு கம்மங்கூழா இருந்தாலும் ஆண்டவரே, அது மட்டன் சுக்காவா இருந்தாலும் ஆண்டவரே. இல்ல இல்ல, அதெல்லாம் என் நினைவுக்கே வரல. எந்த அளவுக்கு ஆண்டவருக்கு அங்க முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க பாருங்களேன். இதுல என்னுடைய சுய தெரிந்தெடுப்பை கூட இயேசு கிறிஸ்து என்ன செய்யல, அங்க கொண்டு வரல. ஆனா உணவு என்பது தேவை. அதை தேவனிடத்தில் ஆண்டவரே என்ன எனக்கு உணவு கொடுக்கணும் நீங்க அப்பாயிண்ட் பண்ணி இருக்கிறீங்களோ அதைத்தான் தமிழ்ல என்ன போட்டிருக்கிறாங்க, எங்களுக்கு இன்று வேண்டிய ஆகாரத்தை தாங்க. ஆமா ஆமா, எங்களுக்கு ருசியான ஆகாரத்தை தாங்கங்கிறது கூட இல்ல இல்ல பிரேயர்ல இல்ல. அப்ப என்னுடைய இருதயம் எப்படி இருக்குன்னா, எப்பொழுதுமே உயர்ந்த இது, நான் ரொம்ப எனக்கு சொகுசான வாழ்க்கை, எப்பொழுதுமே ஆடம்பரமான வாழ்க்கைன்னு இருக்கும்பொழுது என்னுடைய ஜெபம் இப்படி இருக்கவே இருக்காது. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை தாங்கன்னு சொல்றது சரியான ஜெபமா, பிரியாணி கொடுங்கன்னு சொல்றது சரியான ஜெபமா? யோசித்து பாருங்க நீங்களே. இந்த உலகத்துல ஒரு இடத்துல நீங்க போய் கேட்பீங்க, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை சொல்லுங்கன்னு கேட்பீங்க. எங்க கேட்பீங்க? வெரி குட், டாக்டர்கிட்ட போய் கேட்பீங்க. அங்க போய்கிட்டு எந்த கடையில பிரியாணி வாங்கலாம் டாக்டர்? அவர் பலார்னு அடிச்சு அனுப்பிடுவார். உனக்கெல்லாம் இந்த ஜென்மத்துல இல்லையா, எந்த ஜென்மத்திலையும் வியாதி சரியாகாதுன்னு அனுப்பிடுவார். அப்ப அங்க போய் என்ன பண்றோம்? பொறுமையா அவருக்கு தான் எல்லாம் தெரியும், என்னுடைய உடல் நிலையை பற்றி அவருக்கு எல்லாம் தெரியும், அவர்கிட்ட நான் கேட்கிறேன் இந்த சாப்பாடுலாம் என்னங்க சாப்பிட்டுக்கலாம்? அவர் சொல்லிடுவார், சுகர் எடுத்துக்காதீங்க, கொழுப்புள்ள ஐட்டம் எடுத்துக்காதீங்க, அதை எடுத்துக்காதீங்க, இதை எடுத்துக்காதீங்க, இட்லிலாம் இவ்வளவுதான் சாப்பிடணும், சட்னிலாம் இவ்வளவுதான் சாப்பிடணும், பயங்கர இதெல்லாம் போட்டு கொடுப்பாரு. அதை நம்ம சாப்பாட்டுக்கு முந்தி ஃபாலோ பண்ணிக்குவோம். புரியுதா உங்களுக்கு? தேவனுக்கு எல்லாமே தெரியும்னு முன்னாடி இயேசு கிறிஸ்து ஏன் சொன்னாருன்னு தெரியுதா? அப்பதான் என்னுடைய ஜெபம் சரியான ஜெபமாய் மாறும். உங்களுக்கு என்ன தேவை என்பதை கர்த்தர் என்ன செய்திருக்கிறார், அறிந்திருக்கிறாருங்கிறது தெரிஞ்சாதான் இப்ப இந்த மாதிரி என்னால ஜெபிக்க முடியும். ஆண்டவரே இன்னைக்கு எங்களுக்கு என்ன ஃபுட்டு தேவையோ அதை என்ன பண்ணுங்க, கொடுங்க. ஸோ உங்க கரங்கள்ல நல்ல பணம் இருந்தால் நல்ல ஆரோக்கியமா எந்த ஃபுட்டு வேணாலும் நீங்க வாங்கி சாப்பிடுங்க. ஒருவேளை உங்க கரங்கள்ல வெறும் 50 ரூபா தான் இருக்கு, இந்த 50 ரூபாய்க்கு வெறும் புளிச்சாதத்தை தான் நான் வாங்கி சாப்பிட முடியும்னா ஆண்டவர் அதை அனுமதித்திருக்கிறதாக சொல்லி அதை மட்டும் வாங்கி சாப்பிடுங்க, அதிலே சந்தோஷம் அடையுங்கள். இல்லை இன்னைக்கு நான் பிரியாணி தான் வாங்கி சாப்பிடுவேன்னு ஃப்ரெண்டு கிட்ட 200 ரூபாய கடனை வாங்கிட்டு போய் கடன்காரனா என்ன செய்யாதீங்க, மாறாதீங்க.
கர்த்தர் உங்களுக்கு என்ன அனுமதித்திருக்கிறாரோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிங்க, அடுத்தவங்களை பார்க்காதீங்க. ஏதோ ஒரு நோக்கத்திற்காக அதை அனுமதித்திருக்கிறார். எலியாவுக்கு அதைத்தான் அனுமதித்தார். ஆண்டவர் எதை கொடுத்தாரோ அதைத்தான் எலியா வாங்கிக்கிட்டாரே ஒழிய, ஐயா என்ன ஆண்டவரே இது, இதை மாத்துங்க, இது கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்கு, வேற காகத்தை திரும்ப ரிட்டர்ன் அனுப்பி விடுங்க, இல்ல, அக்செப்ட் it. இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் பாருங்க, ஒரு காலத்துல எங்க கிட்ட இருந்து சாப்பாடை ஒளிச்சு வச்சாங்க தெரியுங்களா? பிள்ளைகிட்ட இருந்து சாப்பாடை ஒளிச்சு வச்சாங்க, மேல அந்தரத்துல கட்டி தொங்க விடுவாங்க, சாப்பாடையும் குழம்பையும் எடுத்து குடிச்சிட்டு ஓடிடுவாங்க. அப்புறம் யாருக்குமே கிடைக்காது. அப்பா வந்து பார்த்தாருன்னா சாப்பாடு இருக்காது, குழம்பு இருக்காது. இவன் என்ன பண்ணிட்டு இருப்பான், 4 வயசு தான் இருக்கு, எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டு ஓடிடுவான். ஆனா இன்னைக்கு பாருங்க, அப்படி இல்லை. இவங்களுக்கு திணிக்க வேண்டியதா இருக்கு. அந்த அளவுக்கு உணவின் மீது இருக்கக்கூடிய மரியாதையும் காணாமல் போய்விட்டது. எதுவுமே இல்லை, எல்லாம் ஜீரோவா போச்சு. என்னுடைய பொக்கிஷம் எங்கே இருக்கு? என்னுடைய ஜெபத்தில் அது வெளிப்படும். இப்படி ஜெபிக்கிறது இன்னைக்கு ஜெபமே இல்லைன்னு கூட மாத்தி வச்சுட்டாங்க.